ஹலோ வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா வேதாரண்யத்தில் கோடியக்கரை அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். கோடியக்கரையில் வன உயிரின சரணாலயம் அப்படின்னு இருந்துச்சு. சரி, நாங்கள் இங்கே சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருந்தோம். ஆனால் இது எப்படி இருக்கும் என்னன்ட்டுலாம் எங்களுக்கு தெரியாது. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் அங்கே உள்ளே வந்து நம்ம வண்டியில் போக முடியாது, நம்ம காரெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. அவங்களாம் அந்த ஒரு வண்டி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, அதில் தான் நம்ம போகணும். அது வந்து ஒரு சின்ன வேன் மாதிரி இருந்தது. அதில் தான் நம்ம உள்ளே போய் அந்த காடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம். நாங்கள் போன முதல் நாள் வரைக்கும் அங்கே அந்த வேன் வந்து சர்வீஸ்க்கு போயிருந்துருக்கிறதுனால நம்ம போயிருந்த கார்லேயே வேணால் அங்கே உள்ளே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். ஆனால் நாங்கள் போயிருந்த அன்னைக்கு அந்த வேன் வந்துடுச்சு. அதனால் அந்த வேனுக்கு நீங்கள் வெயிட் பண்ணி தான் போகணும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வரைக்கும் இங்கே வந்து இந்த கலைக்கூடத்தை பார்த்துடலாம் அப்படின்ட்டு உள்ளே போய் கலைக்கூடத்தை பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து இந்த பறவைகள்லாம் எல்லாமே இருந்துச்சு. அங்கே பக்கத்துலேயே வந்து பறவைகள் சரணாலயம் அப்படின்ட்டு பக்கத்துலேயே இருந்துச்சு. இங்கே போயிட்டு அந்த இடத்துக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் இருந்தோம். சரின்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இது பார்க்குறப்ப ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நல்லா ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து இது வந்து உயிரோடு இருந்த ஒரு ஆமையா, இது இறந்து போனதுக்கப்புறம் இதை பதப்படுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதை பார்க்குறப்ப என்னமோ உயிரோடு இருக்கிற மாதிரியே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதை பதப்படுத்தி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மேலே கூட ஆதன் ஏறி உக்காந்து கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டான். ஆனால் அது ரொம்ப இது பண்ணோன்னா உடஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவனை கிட்டக்க விடலை. எதுவுமே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அங்கே இருக்கிற பறவைகள் எல்லாத்தையுமே அதில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். பறவைகளில் இவ்வளோ விதம் இருக்கும் அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம். பப்பு உள்ளே போனதுக்கு அப்புறமே இதை பார்த்ததுமே வாவ் அப்படின்னா அந்த அளவுக்கு அவனுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. உனக்கு பிடிச்சிருக்காடா தம்பி அப்படின்னு கேட்டோம். பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னான். ஏன்னா அவன் தான் பீச்சுக்கு போகணும் பீச்சுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி, எல்லாமே போன இடமா இருக்கு, எங்கேயாவது புதுசாக போகலாம், பார்க்காத இடத்த பார்த்தோன்னா நமக்குமே கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் தான் வேதாரண்யம் போகலாம் அப்படின்னு, வேதாரண்யத்தில் கோடியக்கரை போகலாம் அப்படின்னு நான் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் என்னோடய சாய்ஸ் என்னமோ ரொம்ப மோசமாக போன மாதிரி தான் போயிட்டு. ஏன்னா வேதாரண்யத்தில் தான் பீச் நல்லாயிருக்கும், கோடியக்கரையில் அவ்வளோவா ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. கோடியக்கரை அப்படிங்கிறப்ப அது எல்லாருமே சொல்லுவாங்க நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் எனக்கும் அவ்வளோவா தெரியாது. இங்கே போனதுக்கு அப்புறமே ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஃபேமிலியோட அங்கே இருக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா கூட்டம் அவ்வளோவா இல்லை, க்ரௌடே சுத்தமாக இல்லை. அதனால் கொஞ்சம் நாங்கள் இறங்கவே இல்லை. யோசிச்சுட்டு சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்து இதை பார்த்துட்டு போயிடலாம், இந்த காப்பகத்தை இது சரணாலயம் இதெல்லாம் மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் பீச்சில் இறங்கவே இல்லை. ஆனால் வந்து மற்ற பீச்லாம் பார்க்குறப்ப கம்பேர் பண்ணுறப்ப இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மண் கலருக்கே தண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. தண்ணியோட கலர் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் நாங்கள் கிட்டக்க போய் பார்க்கல, எட்டக்கேருந்து பார்த்தப்ப அந்த மணல் கலருக்கே தண்ணி இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. சரி, இந்த இது மியூசியத்தை மட்டும் நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்தப்போ ரொம்ப அழகான காற்று. ஏன்னா வந்து சுற்றி ஒரே மரங்கள் தான். அங்கே வந்து ஒரு அவ்வளோ வெயில் இருந்தாலுமே அது வந்து தெரியவே இல்லை. ஏன்னா அந்த காற்றை வந்து அது சரி பண்ண மாதிரி இருந்துச்சு இந்த வெயிலை. ஏன்னா அவ்வளோ சூப்பராக காற்றடிச்சிது. அங்கே இருக்க இருக்க அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. பீச் பக்கம்னா நம்மளுக்கு சொல்லவே வேணாம். அவ்வளோ அப்படியே வெளியில் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இதுதான் வந்து அங்கே உள்ள நம்ம அந்த காட்டுக்கு போகிற வழி, அதுக்கிட்ட தான் நின்றுட்டு இருந்தோம். உள்ளேருந்து வேன் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஒரு ஆளுக்கு 200 ரூபா. ஆனால் உள்ளே நிறைய மான், அப்புறம் வந்து பாம்பு, ஆமை, முயல், கொக்கு இதை மாதிரி நிறையா இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் உள்ளே இருந்தது என்னவோ நாங்கள் பார்த்தது வெறும் மான் மட்டும்தான். இந்த புள்ளி மான் இது மாதிரி பார்த்தோம். 2-3 முயல் பார்த்தோம், ஒரு பாம்பு பார்த்தோம். வேறு எதுவும் அவ்வளோவா பெருசாக நாங்கள் பார்க்கல. ஏன்னா அது சீசன் டைமில் தான் வருமா. இந்த ஆமை எல்லாமே வந்து உள்ளே இருக்குது. ஆனால் அந்த சீசன் டைமுக்கு அந்த மழை காலங்கள் இது மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் போனோன்னா அங்கே எல்லாமே ஓரளவு அந்த அனிமல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும் போல். நாங்கள் போன டைம் கொஞ்சம் அதெல்லாம் எங்களால் பார்க்க முடியல. நீங்களாம் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த சீசன் டைமில் போனோம்னா கொஞ்சம் அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதுதான் அதோட என்ட்ரன்ஸு. இது இந்த போர்டு ஒன்று அங்கே வச்சுருந்தாங்க.
உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருந்தது, அமைதியாக இருந்தது, புதுவிதமான அனுபவமாக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு அந்த ட்ராவல் பண்ணது எல்லாமே. ஏன்னா இது வரைக்கும் காட்டுக்குன்னு போனது கிடையாது, இதை மாதிரியும் போய் பார்த்ததில்ல. நான் ஆனால் வந்து இந்த டிவிலலாம் வர மாதிரி அனிமல்ஸை கிட்டக்க வச்சு காட்டுவாங்க போல் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஆதன் அப்பா சொன்னாங்க, அதை மாதிரிலாம் இருக்காது, வெளியில் நின்று தான் நம்ம இந்த வண்டி உள்ளார இருந்து நம்ம பார்க்கலாம், அது அங்கேயும் இங்கேயும் போகிறத மட்டும்தான் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். நான் சரி காட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்கன்னா சரி கிட்டக்க அங்கே கூண்டு உள்ளாரெலாம் வச்சுருப்பாங்க, நம்ம அப்படியே காட்டுவாங்க போல் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் அப்படி இல்லையா, நம்ம அந்த வண்டி உள்ளார இருந்துட்டு அது அங்கேயும் இங்கேயும் ஓடுனுச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அது அந்த ரோடு நம்ம போகிற அந்த வண்டியெல்லாம் கிராஸ் பண்ணிலாம் போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு ஆனால் கொஞ்சம் புதுவிதமான அனுபவமாக இருந்துச்சு. 1 hour உள்ள ஒரு 3/4 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருந்தோம். ஆனால் வண்டி ரொம்ப ரோடுலாம் வந்து ரொம்ப கரடு முரடாக இருந்தனால வீடியோலாம் அந்த அளவுக்கு எடுக்க முடியல, ரொம்ப ஷேக் ஆனுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த அளவுக்கு ஒரு தெளிவாலாம் எங்களால் அதை எடுக்கவே முடியல. ஆனால் இங்கே வந்து இந்த உயிரின காப்பகத்துக்கு வர்றது க்ரௌடெல்லாம் கொஞ்சம் நிறையா தான் இருந்துச்சு. ஏன்னா உள்ளே நாங்கள் போனப்பையும் உள்ளே ஒரு 10 பேர் போல் போயிருந்தாங்க. வெளியில் நாங்கள் எங்கள் கூடயும் ஒரு 6-7 பேர் போல் வந்திருந்தாங்க. நான் பீச்சில் சுத்தமாக கூட்டம் இல்லை, இங்கே தான் கூட்டம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் டக்கு டக்குன்னு ஓடிடுது, நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் அந்த மான்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அங்கே வரப்போ ஒரு பாம்பு பார்த்தோம். அப்புறம் மயில் இருந்துச்சு, உள்ளே நிறையா மயில் இருந்தது. ஆனால் மான் தான் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. ரொம்ப அதிகமான மான்கள் நிறையா இருந்துச்சு இங்கே. அழகாக கொம்பு வச்சுக்கிட்டு அழகாக ஓடிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் துள்ளி துள்ளி ஓடிட்டு இருந்தது. பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. ஒரே ஒரு பாம்பு மட்டும் பார்த்தோம். ஆனால் 7 அடி வரைக்கும் பாம்பு உள்ளே இருக்குன்னுலாம் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லை. ஒரே ஒரு பாம்பு பார்த்தோம். 2-3 மயில் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே போயிட்டு ஒரு இடத்துல எங்களை சும்மா போய் இறங்கி போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அங்கே பெருசாக ஒன்றும் இல்லைங்க. உள்ளே போனோம். இந்த லைட் ஹவுஸ் ஒன்று இடிஞ்சது ஒன்று இருக்குது அப்படின்னு, அது 2000 வருஷத்துக்கு பழமையான லைட் ஹவுஸ் ஒன்று இடிஞ்சது ஒன்று இருந்துச்சு அப்படின்னு அதை பார்த்துட்டு வர சொன்னாங்க. அதை பார்த்துட்டு வந்தோம். அந்த இடத்துக்கிட்ட ஒரு சின்ன ஆறும் கடலும் கலக்கும் இடம்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம். அதில் சின்ன சின்ன மீன்கள்லாம் போயிட்டு இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இந்த இடத்துல பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஓகே தான், நீங்களும் போகணுன்னா இது மாதிரி ட்ரை பண்ண. புதுசாக இருந்துச்சு, புதுவித அனுபவமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இப்படிலாம் ஒரு இடம் இருக்குது அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. அங்கே போனதுக்கு அப்புறமே இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இதை மாதிரி தெரிஞ்சுக்கிறதும் ஓரளவுக்கு நல்லது தான். ஏன்னா நம்ம போன இடத்துக்கே போகாமல் இதே மாதிரி கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா எனக்கு இதை மாதிரி புதுசு புதுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். அதனால் நான் போகிற இடத்த சூஸ் போயிட்டே இருக்கோம், ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கோம், அந்த இடம் வேண்டாம் இன்னொரு இடத்துக்கு போகலாம், புதுசாக ஏதாவது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் ஆசைப்படுவேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.